electoral bond தொடர்பான அடி மட்டும் கிடையாது, அது அடிப்படை உரிமைகள் மீது கை வைக்க நினைத்த bjp யினுடைய எண்ணமும் எக்ஸ்போஸ் ஆயிருக்கு. அதற்கு எதிராகவும் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு. ஏன்னா எஸ்பிஐ கிட்ட டேட்டா இல்லை, கரப்ட் ஆயிடுச்சு டேட்டா அப்படின்னு சொல்லி கரப்டட் bjp யை காப்பாற்றுவதற்கான முயற்சியில அவங்க ஈடுபடலாம்.
தங்கள் கட்சி இப்படி வந்து ஒரு நிதி வாங்குகிறது, இதுக்கு வந்து யாரும் எதுவும் கேட்கக்கூடாது என்ற மனப்பான்மை எப்படி வருது?
கொடுக்கிற நிறுவனமும் கணக்கு வச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை, கணக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, வாங்குற கட்சியும் கணக்கு வச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை, கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாம் அசஸ் பண்ணி இதுக்கெல்லாம் மானிட்டரிங் ஏஜென்சியா இருக்கக்கூடிய ஆர்பிஐ சொல்லுது, நீ எலக்ட்ரல் பாண்டை கொண்டு வந்தா அது மணி லாண்டரிங்கை ஊக்கப்படுத்துங்குது.
சுப்ரீம் கோர்ட் தடை விதிக்க மறுத்து விட்டது.
இல்லைன்னா
தங்களுடைய அந்தஸ்தை இழக்கிறோம் என்று தெரிந்தும் அது விசாரணைக்கு எடுக்கல, தடையும் விதிக்கல. Black and white YouTube சேனலுக்கு வருகை தந்திருக்கும் திமுக கழகத்தின் செய்தி தொடர்பாளர் திரு சூர்யா கிருஷ்ணமூர்த்தி அவர்களை வரவேற்கிறேன்.
வணக்கம்.
வணக்கம். தேர்தல் நன்கொடை பத்திரம் ரத்து என்று சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு கொடுத்திருக்கு. சம்பந்தமாக இரண்டு நாட்கள் கடும் விவாதம். காலதாமதமான தீர்ப்பு என்று ஒரு பார்வை, இரண்டாவது அந்த தீர்ப்பினுடைய சாராம்சத்தில் இதனுடைய நன்கொடை விவரங்கள் எல்லோருக்கும் தெரிய வேண்டும், மார்ச் பதிமூணாம் தேதிக்குள் அதனுடைய விவரங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என்று ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு உத்தரவு போட்டிருக்காங்க. இந்த இரண்டு குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
இல்லை, நீதி தாமதமாகிறது அப்படிங்கிறது புதிது கிடையாது. இந்தியன் ஜுடிஷியல் ப்ராசஸில் பல வழக்குகள் அப்படி இருக்குது. உதாரணமாக நம்ம இடஒதுக்கீடு வரலாறு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்திரா சஹானி வழக்கில் ஓபிசிகளுக்கு ஒரு நியாயம் கிடைக்கிறப்போ முதல்ல அந்த தடை கொடுத்துட்டு தான் விசாரிக்க ஆரம்பித்தாங்க. திருப்பி கல்வி நிலையங்களில் இடஒதுக்கீடு ஓபிசிகளுக்கு கொடுக்கணும்னு ஒரு வழக்கு வந்த போதும் அந்த வழக்கும் தடை கொடுத்துட்டு தான் விசாரிக்க ஆரம்பித்தாங்க. ஆனால் இடபிள்யூஎஸ்ன்னு வரும்பொழுது அப்படி இன்ட்ரீம் பேன் எதுவுமே கிடையாது, இடைக்கால தடை எதுவுமே கிடையாது. வழக்கு முடிகிற வரைக்கும் நம்ம த நிறுத்தி வைப்போம், அப்புறம் அந்த சட்டத்தை அமல்படுத்திக்கலாங்கிற அந்த கண்டிஷன் இல்லாமல் எக்ஸிக்யூட் பண்ணுங்க, நம்ம வழக்கு விசாரணை முடித்த பிறகு அது சரியாக தப்பான்னு முடிவு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு எடுத்தாங்க. இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள். அதே போல தான் பல்வேறு விவகாரங்களில் இன்ட்ரீம் பேன் கொடுக்குற அல்லது இடைக்கால தடை கொடுக்குற ஒரு நீதிமன்றம் இந்த விவகாரத்தில் ஆறு ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு இடைக்கால தடை கொடுத்துருக்குமே, ஆனால் இந்த ஆறு ஆண்டுகளில் பாஜக மாதிரியான கட்சிகள் பெற்ற லாபங்களை தடுத்திருக்க முடியும் அப்படிங்கிறதுனால அது தாமதிக்கப்பட்ட நீதி அப்படின்னு பார்க்க வேண்டியது. ஆனால் நீதி அப்படிங்கிறது வரலாற்று மைல்கல்லாக இருந்தது. இந்த இந்த வழக்கினுடைய தீர்ப்பு அப்படிங்கிறது இனி எந்த ஒரு கட்சியும் இந்த மாதிரி ஒரு அட்டம்ப்ட் எடுக்க முடியாது அப்படின்னு இது அரசியல் சாசனத்தினுடைய அடிப்படையை மீறுதுன்னு தீர்ப்பு சொல்லியாச்சு. இந்த வழக்குல இந்த ஆக்டை தாண்டி, அதாவது இந்த electoral bond அப்படிங்கிறத தாண்டி ரெண்டு விஷயம் வந்து என்ஷூர் பண்ணப்படுது. ஒன்று, இவங்க நீதிமன்றத்தில் சொன்ன முக்கியமான வாதம், ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு யார் நிதி கொடுக்கிறா அப்படிங்கிறதை அறிந்து கொள்ளுகிற உரிமை மக்களுக்கு இல்லை. It's John it's not a general right of people அப்படின்னு அவங்க குறிப்பிட்டிருந்தாங்க. அது இல்லை. ஒரு அரசியல் கட்சிக்கு எவ்வளவு நிதி வருது, எங்கிருந்து நிதி வருது, யாரிடமிருந்து நிதி வருகிறது, அதை எப்படி அவங்க கையாளுறாங்கன்னு தெரிந்து கொள்ளக்கூடிய முழு உரிமையும் பொதுமக்களுக்கு இருக்கிறது அப்படிங்கிறத நீதிமன்றம் உறுதி செய்திருக்கிறது. இது electoral bond அப்படிங்கிறத தாண்டியும் ஒரு உரிமை இருக்குல்ல, குடிமகன் சராசரி உரிமையை நிலைநாட்டி இருக்கிறது. இது ஒன்று. ரெண்டாவது, இது வந்து லெஜிஸ்லேட்டிவ் இஷ்யூ, பொலிட்டிக்கல் ஃபண்டிங் பற்றி பேசுறதெல்லாம் லெஜிஸ்லேஷனுடைய இஷ்யூ, நீங்க ஏன் தலையிடுறீங்கன்னு உச்சநீதிமன்றத்தை கேட்டாங்க. லெஜிஸ்லேஷன் வந்து அடிப்படை உரிமைக்கு முரணாக இருக்கிற போது நாங்கள் தலையிடுவோம் அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை கேசவானந்த பாரதி வழக்கிலிருந்து நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த இஷ்யூவை இன்னைக்கு மீண்டும் ஒரு முறை பேசிக் ஸ்ட்ரக்சர் ஆஃப் கான்ஸ்டியூஷனை இது ஏதாவது ஒரு இடத்துல வைலேட் பண்ணுது அப்படின்னா நாங்கள் நிச்சயமாக தலையிடுவோம் அப்படிங்கிறத உறுதிப்படுத்திருக்காங்க. ஒரு லார்ஜர் எக்ஸ்டென்ட்ல இது வெறும் bjpக்கான electoral bond தொடர்பான அடி மட்டும் கிடையாது, அது அடிப்படை உரிமைகள் மீது கை வைக்க நினைத்த bjpயினுடைய எண்ணமும் எக்ஸ்போஸ் ஆயிருக்கு. அதற்கு எதிராகவும் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு.
இந்த பதிமூணாம் தேதிக்குள் கொடுக்க முடியவில்லை, அதுக்கு ஏதாவது தாமதம் செய்துவிட்டு இல்லை வேறு ஏதாவது ஒரு முயற்சி இருக்குமா? குறிப்பாக இந்த சுப்ரீம் கோர்ட் ரத்து செய்ததற்கு எதிராக ஒரு அதிரடி சட்டம் கொண்டு வந்து வேறு ஏதாவது திசை திருப்ப வழிவகை இருக்கிறதா?
இதுல நாடாளுமன்ற சட்டமே இயற்ற முடியாது அப்படின்னு லீகல் ஒப்பீனியன் சொல்றாங்க. சட்ட வல்லுநர்கள் சொல்ற காரணம் என்னன்னா, அரசியல் சாசனத்தினுடைய அடிப்படையை மீறுறதா தான் தீர்ப்பு இருக்கு. நான் ஆர்டிகல் நைன்டீன் பார் ஒன்னு இது மீறுது அப்படிங்கிற தீர்ப்பு இருக்கிறதுனால நாடாளுமன்றமே ஒரு சட்டத்தை இதில் கொண்டு வர முடியாது. அப்படி இருக்கிறப்ப அவசர சட்டத்துக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் சொல்றாங்க. என்ன சில பிரச்சனைகள் அவங்க பண்ணலாம் அப்படின்னா, எஸ்பிஐ கிட்ட டேட்டா இல்லை, கரப்ட் ஆயிடுச்சு டேட்டா அப்படின்னு சொல்லி கரப்டட் bjpயை காப்பாற்றுவதற்கான முயற்சியில அவங்க ஈடுபடலாம். இல்லைன்னா எஸ்பிஐ டைம் கேட்கலாம், எங்களால் டேட்டாவை இருபத்தி மூணு பிரான்ச்சில் நாங்கள் விற்றோம், அந்த இருபத்தி மூணு பிரான்ச்சில் இருபது இன்ஸ்டால்மெண்ட்டுக்கு மேலே கொடுத்தோம், அதை எல்லாத்தையும் குமுலேட் பண்ணி எக்ஸல் ஷீட்டில் போடுறதுக்கு டைம் இல்லை, எங்கள்கிட்ட ஆள் இல்லை, அப்படி ஏதாவது எஸ்பிஐ போய் சுப்ரீம் கோர்ட்டில் சொல்லி எக்ஸ்டென்ஷன் கேட்கலாம். இல்லை ரிவ்யூ பெட்டிஷன் போடலாம். இந்த மாதிரியான சட்ட வாய்ப்புகள் தான் இருக்கே தவிர ஆர்டினன்ஸ்க்கு போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் ஒன்று உறுதியாக நம்ப முடியும், எப்படியும் bjp வந்து தேர்தலுக்கு முன்பு இந்த தகவல்கள் வெளியே வருவதை வந்து விரும்ப மாட்டார்கள், அதை வெளியிட மாட்டார்கள்.
ஒரு தனிநபர் வந்து வருமானத்திற்கு வரி போடுகிற அந்த சட்டம் இயற்றுகிற அதிகாரம் இந்த ஆட்சியாளர்களுக்கு உண்டு, நாடாளுமன்றத்தில், சட்டமன்றத்தில். அப்புறம் ஒரு கம்பெனி ஈட்டுகிற வருவாய்க்கு அட்வான்ஸ் டாக்ஸ், இன்கம் டாக்ஸ், இப்படி பல வரிகள் போடுகிற இந்த ஆட்சியாளர்கள், சட்டம் இயற்றுகிற ஆட்சியாளர்கள் தங்கள் கட்சி இப்படி வந்து ஒரு நிதி வாங்குகிறது, இதுக்கு வந்து யாரும் பொதுமக்கள் கேட்கக்கூடாது, தேர்தல் கமிஷன் கேட்கக்கூடாது, ரிசர்வ் பேங்க் கேட்கக்கூடாது, யாரும் எதுவும் கேட்கக்கூடாது என்ற மனப்பான்மை எப்படி வருது?
இல்லை, அது இதற்கு முன்பு இருந்த சட்டத்தோட இது எப்படி கான்ட்ரடிக்டிவாக மாறுது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம வெறும் இவங்க இந்த சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்கன்னு மட்டும் பார்க்குறோம்.
அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க டிரான்ஸ்பரன்சியை உறுதிப்படுத்துவதற்காக இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கோம், அடுத்தது கருப்பு பண புழக்கத்தை கட்டுப்படுத்துவதற்காக இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு ரெண்டு அஜெண்டா சொல்றாங்க. ஆனா ஏற்கனவே இருந்த டிரான்ஸ்பரன்சியை இது முற்று முழுதா க்ளோஸ் பண்ணதுதான் அந்த சட்டத்தோட சாதனை. ஏற்கனவே இருந்த கருப்பு பண புழக்கத்தை மல்டிபிள் ஃபோல்டு அதிகப்படுத்தினது தான் இந்த சட்டத்தோட சாதனை. முன்னாடியாவது உங்களுக்கு செக் பண்றதுக்கு சில சிஸ்டம் இருக்கும்.
நீங்க சொன்ன ரெண்டுமே நீர்த்து போன விஷயத்தில் இவங்க வந்து எப்படி வந்து தங்களை வந்து புனிதப்படுத்த முடியும் நிதி வாங்குறதுல?
எப்படின்னா இல்லை எப்படி பண்றாங்கன்னா, முன்னாடி பழைய சட்டப்படி கம்பெனிகள் ஆக்ட் நாலு சட்டத்தை திருத்துறாங்க சார். ஒன்று கம்பெனிகள் ஆக்ட் திருத்துறாங்க, ஐடி ஆக்டை திருத்துறாங்க, ஆர்பிஐ ஆக்டை திருத்துறாங்க, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தை திருத்துறாங்க. இந்த நாலுத்தையும் திருத்தி தான் இந்த ஒரு இதை கொண்டு வராங்க. ஒரு அவல நகைச்சுவை என்ன அப்படின்னா, இன்னும் சொல்ல போனா அது வந்து ஒரு ஒரு இவங்க வந்து ம மக்களாட்சியை எந்த அளவிற்கு மதிக்கிறாங்கிறதுக்கு பெர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள். இதெல்லாம் மணி பில்லா கொண்டு வராங்க. மணி பில் அப்படிங்கிறது நீங்க ராஜ்யசபாக்கு கொண்டு போகவே வேண்டியதில்லை, அதுல பெரிய விவாதங்கள் நடக்காது. மணி பில்னா என்ன, வரவு செலவு கணக்கை தாக்கல் பண்றதுக்கு வந்து அரசு ஏதாவது ஸ்தம்பிச்சு போயிடக்கூடாது, கூடுதல் நிதி வேணும்னா மணி பில்ல போட்டு, ஏன்னா எதிர்த்து யாராவது ஓட்டு போட்டாங்கன்னா பில்லு லேப்ஸ் ஆயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது, நிர்வாகம் நடத்தணுங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு ப்ரொவிஷன் மணி பில். இப்போ பழைய சட்டம் படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் இருபதாயிரம் ரூபாய்க்கு, அது ஒவ்வேறு காலகட்டங்களில் எவால்வ் ஆயிடுவதற்கு கடைசியா before two thousand seventeen after two thousand seventeen, அதாவது before electoral bond after electoral bond, இருபதாயிரம் ரூபாய்க்கு மேல ஒரு கட்சி அரசியல் கட்சி நிதி வாங்குது அப்படின்னா அதற்கான முழுமையான கணக்குகளை கொடுக்கிற நிறுவனமும் வச்சிருக்கணும், பெறுகிற கட்சியும் வச்சிருக்கணும். புதிய சட்டப்படி electoral bond படி நீங்கள் எத்தனை ஆயிரம் கோடி நிதி வாங்கினாலும் கொடுக்கிற நிறுவனமும் கணக்கு வச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை, கணக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, வாங்குற கட்சியும் கணக்கு வச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை, கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. The accounts will be maintained by S B I. எஸ்பிஐக்கு மட்டும்தான் தெரியும் யாரு கொடுத்தா யாரு வாங்கினாங்கிறது. அப்ப எஸ்பிஐக்கு தெரிஞ்சதுன்னா மறைமுகமா யூனியன் கவர்மெண்ட்டுக்கு தெரியும், பாஜகவுக்கு தெரியும், ஆளுகிற கட்சிக்கு மட்டும் தெரியுங்கிற செட்டப் இது ஒண்ணு. இதுதான் டிரான்ஸ்பரன்சியை உண்டு பண்ணுச்சுன்னு இவங்க பெருமையா பேசிக்கிறாங்க. அடுத்து பிளாக் மணி ஃப்ளோவை கட்டுப்படுத்தணுங்கிறாங்க. இதற்கு முன்பு கம்பெனிகள் சட்டத்துல ஒரு நிறுவனம் குறைந்தபட்சம் மூன்று ஆண்டுகள் செயல்பட்டிருந்தா தான் அவங்களால டொனேஷனே கொடுக்க முடியும். அதுவும் மூன்று ஆண்டு நிகர லாபத்தை எடுத்து net profit for the last three years எடுத்து அதுல செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் தான் மேக்ஸிமம் கொடுக்க முடியும். இவங்க அந்த ரெண்டுத்தையும் ஒழிச்சிட்டாங்க. ஒரு கம்பெனி மூணு வருஷம் செயல்பட்டுருக்குன்னு அவசியம் கிடையாது. இன்னைக்கு காலையில ஒரு கம்பெனி ரெஜிஸ்டர் பண்ணி இன்னைக்கு மாலை நான் வந்து bjp க்கோ இல்லை இதர கட்சிகளுக்கோ நிதி கொடுக்கலாம். அதே போல என்னுடைய வருமானம் வந்து நெகட்டிவ்ல இருக்கலாம், இந்த வருஷம் க்ரோத் என்னுடைய கம்பெனி இந்த வருஷம் நட்டத்துல இருக்கலாம். நட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி வந்து பலாயிரம் கோடி நிதியை கொடுக்கலாம். அப்ப பலாயிரம் கோடி நட்டத்துல இருக்க கம்பெனி ஏன் கொடுக்குது? அப்ப அந்த இடத்துல கருப்பு பணம் புழங்க போகுது. அப்ப நீ இன்னைக்கு காலையில ஒரு கம்பெனி ரெஜிஸ்டர் பண்ணி ஈவினிங் கொடுக்குறாங்கன்னா அந்த இடத்துல ஷெல் கம்பெனி உருவாக போகுது. இதைத்தான் சுப்ரீம் கோர்ட் வந்து சுட்டி காட்டியிருக்கிறாங்க. அப்போ இவங்க சொன்ன அந்த ஷெல் கம்பெனி ஒழிப்பு, டிரான்ஸ்பரன்சி, கள்ளப்பண ஒழிப்பு, கருப்பு பண ஒழிப்பு, இது எல்லாமே ஏற்கனவே இருந்துச்சு இருந்ததுல, அது எல்லாத்தையும் ஒழிச்சிட்டாங்க. ஷெல் கம்பெனி அலோவ் பண்றது, கள்ளப்பணத்தை அலோவ் பண்றது, கருப்பு பணத்தை அலோவ் பண்றது, டிரான்ஸ்பரன்சியை ஜீரோ பண்றது, இதுதான் இந்த பில்லோட சாதனையா இருக்கு.
ஆனால் கருப்பு பணம் ஒழிப்பு இல்லை வெளிப்படைத்தன்மையெல்லாம் சொல்கிறாங்களே, அதான் நான் திரும்ப என்னோட கேள்வி என்னென்னா, ஒரு பத்து லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்குகிற ஒரு நிறுவனம் அல்லது ஒரு அமைச்சர் ஏதோ ஒரு மோசடியில் ஈடுபடுகிறார் என்றால் இன்கம் டேக்ஸ் வருது, இடி வருது. ஸோ அப்போ உங்களுக்கு அந்த இடத்துல இருக்கிற பண விஷயங்களை கைப்பற்றுவதற்கு, பிடிப்பதற்கு, விசாரணை நடத்துவதற்கு உங்களுடைய ஏஜென்சி தயாராக இருக்கிறது. ஆனால் இப்படிப்பட்ட நிதியை வாங்கினால் அது நமக்கும் சிக்கலாக வருமே அப்படின்ற எண்ணம் இந்த ஆட்சியாளருக்கு வராமல் போனது ஏன்?
இல்ல வராது. ஏன் அப்படின்னா எல்லா வாட்ச் டாக்ஸுமே இவங்களுடைய இதா மாறிட்டாங்க, இவங்களுடைய பாதுகாவலர்களாக ஏவலர்களாக மாறிட்டாங்க. நவம்பர் எட்டு இவங்க ஒரு நாள் கருப்பு பணத்தை ஒழிக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல இங்க இருக்கக்கூடிய சிறுவாட்டு காசையெல்லாம் ஒழிச்சு தள்ளுற மாதிரி டிமானிட்டேஷன் அறிவிச்சாங்க. அந்த டிமானிட்டேஷன் வந்து பக்கம் பக்கமா எல்லாரும் விவரிச்சுட்டு இருந்தபோது மன்மோகன் சிங் ரெண்டே வார்த்தையில் சொன்னார், இது ஆர்கனைஸ்டு லூட்டு லீகலைஸ்டு பிளண்டர் அப்படின்னாரு. இது அப்படி ஆர்கனைஸ்டு லூட்டு லீகலைஸ்டு பிளண்டர் தான். இப்போ ஒரு கம்பெனி நிதி கொடுக்குது, அதன் மேலே நீங்கள் ஒரு ஆக்ஷன் எடுக்க போறீங்க தவறாக இருந்துச்சுன்னா ஆர்பிஐ உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையை கொடுக்குறாங்க. அதாவது இதை நீங்கள் கொண்டு வரீங்க, எலக்ட்ரல் பாண்டை கொண்டு வரீங்க அப்படின்னா மணி லாண்டரிங் ஆக்ட் ரெண்டாயிரத்தி ரெண்டை அது இம்பேக்ட் பண்ணும், அதாவது மணி லாண்டரிங்கை அதிகப்படுத்தும் அப்படிங்கிறாரு. இன்னைக்கு சி இவங்க இடி வந்து தனக்கு விரும் bjp க்கு எந்த கட்சியெல்லாம் எதிராக நிற்குதோ அந்த கட்சியெல்லாம் குழவலையை பிடிச்சி நெரிக்கிறதுக்கு பயன்படுத்துகிற வார்த்தை மணி லாண்டரிங். bjp யினுடைய வரலாற்றில் அவங்க வந்து ஆட்சிகளை கவிழ்த்ததும் ஆட்சிகளை உருவாக்குனதும் கட்சிகளை விலைக்கு வாங்கினதும் முன்னாடிலாம் எம்எல்ஏக்களை தான் வாங்கிட்டு இருந்தாங்க, இப்போ கட்சிகளே சேர்த்து வாங்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்க எல்லாத்துக்கும் பயன்படுத்தப்பட்ட டூல் வந்து இந்த மணி லாண்டரிங்கிற வார்த்தை தான். இதெல்லாம் அசஸ் பண்ணி இதுக்கெல்லாம் மானிட்டரிங் ஏஜென்சியா இருக்கக்கூடிய ஆர்பிஐ சொல்லுது, நீ எலக்ட்ரல் பாண்டை கொண்டு வந்தால் அது மணி லாண்டரிங்கை ஊக்கப்படுத்துங்குது, நீ என்ன சொல்றது, நான் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி அதை ரிஜெக்ட் பண்றாங்க. ஆர்பிஐ ஜாயிண்ட் செக்ரட்டரி ஆஃப் ஃபினான்ஸுக்கு எழுதின கடிதத்தை தூக்கி ஓரமா வச்சிடறாங்க. அப்புறம் ஆர்பிஐ கன்வின்ஸ் பண்றாங்க. எலெக்ஷன் கமிஷன் போய் என்ன சொல்றாங்க, ஏன் நீங்க எலக்ட்ரல் பாண்டிங் கொண்டு வரீங்க, இதுல என்ன பிரச்சனைனா ஏற்கனவே இருக்க டிரான்ஸ்பரன்சி இது காலி பண்ணிடும், ஷெல் கம்பெனி உருவாக்கும், பிளாக் மணி ஃப்ளோவை அதிகப்படுத்தும், ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷனுக்கு அந்த அஜெண்டாவுக்கு அந்த மோட்டோவுக்கு இது எதிராக இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷனே நடக்கக்கூடாதுங்கிறது தான் எங்க அஜெண்டான்னு bjp சொல்லாம சொல்லி, நாங்கள் ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் நடந்தாலும் கடைசியாக என்ன பண்ண போறோம், எம்எல்ஏக்களை வாங்க போறோம், கட்சிகளை வாங்க போறோம், அதுக்கு நாங்கள் முன்னாடியே ஃபண்டு வாங்கிக்கிறோம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இதை கொண்டு வராங்க. நீங்க எ- யாருக்கு பயப்படணும்? ஏதாவது ஒரு சிஸ்டத்துக்கு பயப்படணும். இவங்க எல்லா சிஸ்டத்தையுமே லூட் பண்ணிட்டாங்க, எல்லா சிஸ்டத்தையும் கரப்ட் பண்ணிட்டாங்க. bjp யினுடைய பிரச்சனையே அந்த கட்சி கரப்ட் ஆனது கிடையாது, அது நாளைக்கு அம்பலப்பட போகுது, நாளைக்கு தேர்தலில் போய் நிற்க போகுது. எல்லா இன்ஸ்டிடியூஷன்ஸையும் கரப்ட் பண்ணிட்டாங்க.
இங்கே தான் என்னுடைய இன்னொரு கேள்வி இருக்குது. சுப்ரீம் கோர்ட்டில் இப்படி வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்புன்னு எல்லாரும் கொண்டாடுறோம். ஆனால் சில தினங்களுக்கு முன்பு தலைமை தேர்தல் கமிஷனர் மற்றும் தேர்தல் கமிஷனர் நியமனத்தில் ஏற்கனவே இருந்த உரிமையை சுப்ரீம் கோர்ட் பறிகொடுத்து விட்டது. அங்க இந்த நியமனத்தில் சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி இருக்க வேண்டும் என்ற இருந்த அந்த அந்தஸ்தை நீக்கிவிட்டு பிரதமர், எதிர்கட்சி தலைவர், பிரதமரால் நியமிக்கப்பட்ட ஒரு அமைச்சர் இருந்தா போதும்னு அதுக்கு தடை கோரி போய் மனு தாக்கல் செய்தால் சுப்ரீம் கோர்ட் தடை விதிக்க மறுத்து விட்டது.
இல்லைன்னா
தங்களுடைய அந்தஸ்தை இழக்கிறோம் என்று தெரிந்தும் அது விசாரணைக்கு எடுக்கல, தடை விதிக்கல. அப்போ அந்த இடத்துல இருந்த அந்தஸ்தை இழந்த இந்த சுப்ரீம் கோர்ட் இந்த இடத்தில் இப்படி ஒரு கோபதாபத்தை காட்டியதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது ஏன் அப்படின்னா இவங்களுக்கு ஃப்ரம் ஜீரோ டு எண்டு கம்ப்ளீட்டாக அகெயின்ஸ்டாக இருந்திருக்கு. இதில் தொடர்புடைய நாலு சட்டத்தை திருத்தணும்னு I T act, companies act, R B I act, இது எல்லாத்துக்கும் தொடர்புடைய ஏஜென்சி ஆர்பிஐ, அவங்க எதிராக இருந்தாங்க. மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்திற்கு தொடர்புடைய ஏஜென்சி எலெக்ஷன் கமிஷன், அவங்க எதிராக இருந்தாங்க. இதை எக்ஸிக்யூட் பண்ண போடக்கூடிய பாடிஸ் எதிராக இருந்தாங்க. நாடாளுமன்றத்தில் கட்சிகள் எதிராக இருந்தாங்க. இந்த மாதிரி எல்லா ஆஸ்பெக்ட்லையும் இதுல எதிராக இருந்தாங்க. இன்னொன்று, இவங்க என்ன பண்றாங்க, எல்லா இல்லீகல் ஆஸ்பெக்ட்ஸையும் லீகலாக கன்வெர்ட் பண்றாங்க. நீங்க வந்து சட்டப்படி அந்த இவங்களை நியமிக்கிறது, அந்த கமிட்டி போட்டது, அது சரியா தப்பான்னு கேட்டிங்கன்னா அது நீதிமன்றம் தீர்மானிக்க போகுது. ஆனால் இன்னைய தேதிக்கு நாடாளுமன்றம் அதுக்கு ஒரு சட்ட அந்தஸ்து கொடுத்துருச்சு. லீகலி கரெக்ட்னு அந்த நாடாளுமன்றம் சொல்லிடுச்சு. அப்படிதான் இவங்க வந்து டெல்லி சர்வீஸ் கமிஷன் வருது. டெல்லி சர்வீஸ் கமிஷனுக்கு உச்சநீதிமன்றம் மிக கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதை இது பண்றாங்க. ஐ மீன் மாநிலத்தினுடைய உரிமையை டெல்லி அரசினுடைய உரிமையை நிலைநாட்டுறாங்க. இவங்க அதை ஓவர்சீ பண்றதுக்கு, அதை பிரீச் பண்றதுக்கு சிறப்பு சட்டத்தை கொண்டு வந்து சுப்ரீம் கோர்ட்டை நலிஃபை பண்றாங்க.
ஒன்று,
நீ ஒன்றும் பெரிய ஆள் கிடையாதுன்னு நலிஃபை பண்றாங்க. இப்போ அதே தான் இங்கேயும் நடக்குது. சுப்ரீம் கோர்ட்டோட டைரக்ஷன் என்ன? நீங்க வந்து ஒரு எலெக்ஷன் கமிஷனர் அப்பாயிண்ட் பண்றது அப்படிங்கிறது கவர்மெண்ட்டோட சோல் ரெஸ்பான்சிபிலிட்டியா இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது கவர்மெண்ட் டாமினன்ஸ் அதுல வந்துடும். இப்போ நீ கமிட்டி போடு, ஆஸ் இதுல சொல்லியிருக்கிறபடி, கான்ஸ்டியூஷன்ல சொல்லியிருக்கிறபடி கமிட்டி போடு, அதுக்கு ஒரு வழிமுறைகளை உருவாக்குங்க. அப்படிங்கிறப்போ அந்த கமிட்டிக்கான ரெக்கமெண்டேஷனா இவங்க சொல்றது தான் சுப்ரீம் கோர்ட்டினுடைய ஜட்ஜு, எதிர்கட்சி தலைவர், பிரதமர். இப்போ அவங்க என்ன பண்றாங்க, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜை எடுத்துட்டு ஆளுங்கட்சியில இன்னொரு கேபினெட்டை அமைச்சரை உள்ள கொண்டு வராங்க. சுப்ரீம் கோர்ட்டுடைய ரெக்கமெண்டேஷன்ல தான் வந்து அது இருக்கு. அது முன்பு அப்படி இருந்தது கிடையாது. அட் எனி காஸ்ட் இன்னொரு எக்ஸ்ட்ரா இன்டர்வென்ஷனை இவங்க விரும்பல, நான் மட்டும்தான் வச்சுப்பேன் அப்படின்ட்டு. இப்போ மூணு பேர் இருக்கிறாங்க, ஜுடிஷியரிலேருந்து ஒருத்தர், எதிர்கட்சியிலேருந்து ஒருத்தர், ஆளுங்கட்சியிலேருந்து ஒருத்தர். அப்படின்னா மூணு பேருக்கும் வித்தியாசமான பார்வைகளுக்கான வாய்ப்பு இருக்கு. யாருக்குமே அந்த ஒப்பீனியன் மெஜாரிட்டி கிடைக்க வாய்ப்பு இல்லாம போகலாம்,
டூ தேர்ட் மெஜாரிட்டி இவங்களே ஒன்று போட்டாலும் முடிஞ்சிடும்.
போட்டாலும் முடிஞ்சிடும். ஆனா இப்ப நீ எதிர்கட்சி தலைவரை அப்போசே பண்ணட்டும், இவங்க என்ன விரும்புறாங்களோ அதை செஞ்சுதான் ஆகணும், செய்ய தான் போறாங்க.
ரெண்டு பேர் மெஜாரிட்டியா இருக்கிறதுனால அது சக்சஸ் ஆகும்.